Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி snacks பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா cauliflower sixty five. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க cauliflower sixty five போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த காலிஃப்ளவர் சில்லி போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் டைம் கிடைச்சாலே போதும், ஈஸியாக போட்டு கொடுத்துடலாம். இப்போது இதில் என்னென்ன சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக பொரிச்செடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம cauliflower chilli, cauliflower sixty five அதான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு நம்ம அந்த பூ இந்த அளவுக்கு ஒரு சின்ன பூவாக தான் எடுத்திருக்கோம். ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவு ஒரு அஞ்சு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன பூவாக தான் இந்த பூவில் தான் நம்ம போட்டு காமிக்க போகிறோம். அதை வந்து நம்ம எப்படி துண்டுகள்லாம் இந்த மாதிரி எடுத்து, அதாவது இந்த இந்த மாதிரி மொட்டு இருக்கும் பார்த்தீங்களா, தனித்தனியாக இந்த மாதிரி ரொம்பையும் பெருசாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த அளவு சின்னதாக இருந்தால் அதையுமே இப்படி எல்லாத்தையுமே இப்படி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரை நம்ம வந்து வெட்டும்போது ரொம்ப நொறுக்கிடக்கூடாது. இந்த மாதிரி பீஸுகளை வந்து அந்த காம்பு இருக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா இந்த காம்பு கொஞ்சம் நீட்டமாக இருக்கட்டும், ரொம்பையும் பெருசாக இல்லாமல் அந்த அளவுக்கு நீட்டமாக இருந்தால் தான் அந்த பூ வந்து உடையாது, இந்த இதெல்லாம் உடையாமல் வரும். அதனால் இப்படி நம்ம ரெண்டாக கட் பண்ணாலும் பூ உடையாமல் நல்லா இப்படி வரும். அதை நம்ம cauliflower sixty five சில்லி போடும்போது ரொம்ப நொறுங்கலாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பீஸ் இருந்தால் தான் சாப்பிடும்போது ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம காலிஃப்ளவர்களை நல்லா துண்டுகளாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணி தான் இருக்கணும், ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்னா இதில் ஒன்று ரெண்டு புழுக்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் இந்த பூவில், அது நீங்கிறதுக்காக தான் இந்த வெந்நி. ரொம்ப ஓவர் ஹீட்டில் நம்ம அதை போட்டோம்னா இது ரொம்ப பாயில் ஆயிரும், ரொம்ப வெந்துடும். வெந்துருச்சுன்னா நம்ம சில்லி போடும்போது அது ரொம்ப கொல கொலன்னு நைஸாக நரிச்சு ரொம்ப வெந்து போன மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அதனால இது வந்து வெது வெதுப்பான தண்ணியில் மட்டும் போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து அதை அரிச்சு எடுத்துடலாம். அதில் லைட்டாக மஞ்சப்பொடி கூட தூவிடுங்க. தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம அந்த காலிஃப்ளவரை வந்து அந்த வெது வெதுப்பான வெந்நீரில் போட்டிருக்கோம். அது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த அஞ்சு நிமிஷத்தில் எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அலசிட்டு தண்ணி இல்லாமல் சுண்டை பிழிஞ்சு வடிஞ்சுக்கணும். தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் நல்லா உதறிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டு இந்த காய் வந்து இந்த பூ வந்து குழஞ்சிடக்கூடாது. இதுக்கு தேவையான உப்பு தேவையான உப்பு இதில் வந்து இப்போ அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா சில மசாலா சேர்ப்போம், அந்த மசாலாவில் கொஞ்சம் இருக்கும், அதனால இதில் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம தேவைன்னா அப்புறம் கடைசி செக் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒன்று போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனு சீரகத்தூள். வத்தல் பொடி, ஆமாம் மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூனு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து அந்த பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை மிளகா வேறு அடிச்சிருக்கோம். அதனால் இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்குறேன். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த கடையில் விற்கும் அந்த பொடி தான். அந்த பொடி ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து கரம் மசாலா, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவுன்னு சொல்லுவோம்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் இதில் சேர்த்துருவோம்.
இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து அதை மேல் தொலியை மட்டும் நீக்கிட்டு இதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா இலை, இந்த மூணு கலந்து இவ்வளவு சேர்த்தாலே போதும். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்து இது எல்லாத்தையுமே மொத்தமாக கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கிடுவோம்.
அந்த பேஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் அதை இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம இந்த பொடியெல்லாம் போட்டாச்சு, மாவெல்லாம் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு போட்டு போட்டாச்சு, எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் படுற மாதிரி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஈரத்துலேயும் ஏற்கனவே நம்ம வெந்நீர்லேருந்து எடுத்துக்கக்கூடிய அந்த இதுலேயே எல்லாத்தையுமே நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இதில் கலந்து விட்டு நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, லைட்டாக அதில் நல்லா ஒட்டுற மாதிரி கலந்து விட்டால் போதும். தயிர் தயிர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா போட்டு எல்லாத்துலேயும் கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து மறுபடியும் இந்த அடியில் கொஞ்சம் மாவு இதெல்லாம் இருக்கும், இந்த மசாலா இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா மசாலா போட்டு நல்லா விரைவி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ கலர் பொடி எதுவும் சேர்க்கலை, ஏற்கனவே என்ன பொடி இருக்கோ அதுதான் போட்டிருக்கோம். கலர் பொடி போட்டால் தான் கடையில் இருக்கிற மாதிரி நல்லா செவ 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 செவன்னு கிடைக்கும். அந்த அளவுக்கு வேணும்னா கலர் பொடி கண்டிப்பாக போட்டால் தான் கிடைக்கும். இல்லைன்னா இது இயல்பான கலர் இதுதான் இதுதான் கிடைக்கும். அதாவது எண்ணெய் வந்து நல்லா சூடில் இருக்கணும். அதாவது நல்ல சூடுன்னா ரொம்ப கொதிக்கிற அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. நல்லா அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ போட்டு எடுக்கிறோமோ அந்த ஏற்கனவே நமக்கு வந்து இது மசாலா அந்த பூ இதெல்லாம் வேகிற அளவுக்கு அந்த நம்ம எடுத்து போடக்கூடிய அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதை எடுத்து தட தடன்னு போட்டுறாம கொஞ்சம் எண்ணெய் தெளிச்சிடாம ஒரு ஓரமாகவே இறக்குங்க.
அதாவது நீங்கள் வந்து எவ்வளோ எண்ணெயோ கொஞ்சமாக வச்சு கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக வச்சு ஒரு பத்து பத்து பீஸாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன். போட்டோம். போட்டு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட்லேயும் அது நல்லா ஒட்டி இருந்துச்சுன்னா உதுத்து விட்டுக்கோங்க. உதிரியாக தான் போட்டிருக்கோம் நம்ம, அதுக்காக ரொம்ப நொறுங்கலாக போடல, நல்லா பீஸாக தான் போட்டிருக்கோம். அதனால உதுத்து விட்டுக்கோங்க. பார்த்துக்கோங்க, அந்த எண்ணெயில் வந்து மசாலா எதுவுமே கீழே உதிரலை, ஒட்டலை, கரண்டியில் கூட ஒட்டலை. பார்த்துக்கோங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காம்பெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வெந்திருக்குன்னு. அந்த மொறு மொறுப்பு வந்த உடனே எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நம்மளோட சில்லி எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு. இப்போ எந்த மாவும் சேர்க்கல, கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான். கடலை மாவு சேர்க்கலாம், கொஞ்சம் கூடிருச்சுன்னா அது வந்து ஒரு பக்கோடா மாதிரி ஆயிரும், அந்த கிறிஸ்பியாக இருக்காது. அதனால தான் நம்ம இன்னைக்கு ஒரே மாவு போட்டு சரியான அளவில் போட்டு நல்லா ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி தயார் பண்ணி எப்படி சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.